ருத்ராட்ச மாலைலாம் போடுறாங்களா, அதெல்லாம் நன்மைங்கிறாங்கல்ல, எப்படி சார்?
சரி, இப்போ இது நிறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ருத்ராட்ச மாலை போடுவாங்க.
ஆ
இப்போ சமீபத்தில் கருங்காலி மாலைன்னு சொல்லி பப்ளிசிட்டி ஆகிட்டு இருக்கு.
ஆ கருங்காலி மாலை. ஆமாங்க.
அது அந்த காலத்தில் உலக்க வீட்டுகளில் உள்ள உலக்கைகள், இப்போ மத்து பருப்பு கடையிற மத்து, இப்போ தயிர் கடையிற மத்தெல்லாம் கருங்காலி கட்டைகளில் தான் செய்து வச்சுருந்தாங்க அந்த காலத்தில்.
ஆ. ம் ம்
அதனால் அந்த காலத்தை அது வந்து இந்த சக்தியை இழுக்கக்கூடிய சக்தி இதுன்னு சொல்லி இப்போ இதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் சரியான ஒரு முறைகள் இல்லை. அதனால் அவ்வளோ பயன்கள் இருக்கிறதாக எனக்கு தெரியல.
இல்லை. ஆ, இது எல்லாமே
சரிங்களா? அந்த காலத்தில் முன்னால் வச்சுருந்தாங்களா? அப்போ உலக்க வச்சுருந்தவங்கள்ட்டலாம் அந்த பவர் இருந்திருக்கணும் இல்லையா?
ம் ம் ம்
மத்து வச்சு அந்த மத்தில் தான் பருப்பு கடைவாங்க, அந்த மத்தில் தான் மோர் கடைவாங்க.
ம் ம் ம்.
சரிங்களா? ஏன்னா அது வந்து வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லி இந்த கருங்காலி கட்டைகள் ரொம்ப திடமான இதாக இருக்கும்.
ஆ.
அதுக்காக அதெல்லாம் பயன்படுத்தின.
இப்போ வர்றதெல்லாம் ஒரிஜினல் இல்லைங்களா? அந்த நிறைய வருதுல்ல,
அதாங்க நிறைய அது போலிகளும் நிறைய கலந்த போலிகள் நிறையா இருக்குது.
போலிகள் இருக்கு. மேக்ஸிமம் அது ஒரிஜினலே இல்லைங்கிறாங்க, அந்த மாதிரி தான் பேசிக்கிறாங்க. அது ஒரிஜினல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற ரொம்ப பிரம்மாண்டமாக பேசிக்கிறாங்க.
அதுதான் நிறைய இதுகளில் இதுக்கு உண்டு. அந்த கட்டைகள், அந்த கட்டைகளுக்குன்னு ஒரு இது இருக்குன்னா, அது எந்தெந்த செடி கொடிகளுக்கு என்னென்ன பவர் இருக்கோ அது மாதிரி கருங்காலி மரத்துக்குன்னு ஒரு இதுகள் உண்டு.
ஆ ஆ. அதுக்கு ஆ ஆ, சரி
சரிங்களா? அதனால நன்மை பயக்கும் தீமை பயக்குங்கிறதும் வந்து அவங்களுடைய மனநிலை தான்.
சார். இதை பற்றியெல்லாம் பயிற்சிகள்லாம் எதுவும் பண்ணுறதில்ல, சொல்லி கொடுத்துருவாங்க.
இல்லை, பயிற்சியில் சொல்லிக் கொடுத்துருவோம். இதெல்லாம் தேவை இருக்குது, ருத்ராட்ச மாலை ஏன் போடணும், இப்போ விபூதி ஏன் பூசணும், கயிறு ஏன் கட்டணும், இதுகளுக்கெல்லாம் பயிற்சியில் இதெல்லாம் இருக்குது.
ம் ம்
இதெல்லாம் என்ன பயன், சப்போஸ் இதெல்லாம் பயன் அடைஞ்சால் எந்தெந்த பயன் அடைஞ்சால் எத்தனை சதவீதம் உங்களுக்கு பயன் கிடைக்குங்கிறதெல்லாம் பயிற்சியில் சொல்லிக் கொடுத்துருவோம்.
ம் ம்.